ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பனம்பழம் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு பனம்பழத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி சுட்டுக்கோங்க.
Mhm. Mhm.
நல்லா கருகருன்னு சுட்டுற போகிறீங்க, கரிச்சட்டி மாதிரி மிதமாக நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு அந்த மேலே இருக்க கருப்பாக இருக்கிற அந்த தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற அந்த கருப்பான தோலை எடுத்துட்டு ஒரு பெரிய அகன்ற பாத்திரத்தில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நான் காட்டியிருக்கிறது போல் அந்த சாறை வந்து அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அந்த அதில் இருக்க பனம் பழத்தில் இருக்கிற அந்த சாரெல்லாம் வந்து அந்த பனம் கொட்டை வந்து நல்லா லைட்டு எல்லோ கலராக ஆயிரும். இது நல்லா டார்க் எல்லோவாக இருக்குது இல்லை, நல்லா சாரெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் லைட்டு எல்லோ கலரில் மாறிடும். அது வரைக்கும் நீங்கள் அந்த 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். அதை நான் காட்டியிருக்கிறது போல் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு நல்லா வடிகட்டி, பெரிய வடிகட்டி வச்சு, நார்மலாக டீ வடிகட்டுற வடிகட்டியில் வடிகட்டக்கூடாது. நல்லா ஹோல்ஸ் பெருசாக இருக்கிற நான் காட்டியிருக்கிறது மாதிரி பெரிய ஜூஸ் எல்லாம் வடிகட்டுவோம்ல, அந்த மாதிரி வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் அந்த நம்ம பழத்தில் இன்னும் சாறு இருக்கும். ஸோ அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு பாருங்கள், இது மாதிரி நிறையா வந்திருக்கு. இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மேங்கோ ஜூஸ் மாதிரி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஹெல்த்தியான பனம்பழ ஜூஸ் இது. நீங்கள் ஜூஸாக கூட குடிக்கலாம். நம்ம இப்போது இதில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஜூஸு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஜூஸை எடுத்துகிட்டு ஒரு 3 குழி கரண்டி ஊற்றுங்க. இந்த கரண்டியில் 3 இல்லை 4 கரண்டி ஊற்றுனா போதும். ஊற்றிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் இனி சர்க்கரை ஆட் பண்ணோம். சர்க்கரை வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இது வந்து கொழுக்கட்டைக்கு இது செய்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம இது பாகு மாதிரி ரொம்பவும் முருகி போகாத அளவுக்கு பாகு மாதிரி கலந்து வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 4 குழிக்கரண்டி அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு எடுத்துட்டு நம்ம வெது வெதுன்னு சூடாக இருக்குல்ல, இந்த சூடாக இருக்கிற அந்த பனம்பழ பாகு, பனம்பழம், நெக்ஸ்ட்டு அதில் சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கோம். அது மூணும் கலந்த அந்த கலவையை வந்து அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நான் காட்டியிருக்கிறது போல் நல்லா சின்ன சின்ன குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் காட்டியிருக்கிறது போல் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. நீ உருட்டி எடுத்ததை நம்ம ஒரு இட்லி தட்டில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணி எடுக்கணும். பாயில் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மீதமுள்ள நம்ம அந்த சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்ல பனம்பழ சாறு, அதில் வந்து நாட்டு சக்கரை போட்டு நல்லா நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, மீடியமாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி எடுத்துட்டு ஒரு தேங்காய் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு முந்திரி திராட்சை வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் கூட லைட்டாக வறுத்து போட்டுக்கலாம். ஸோ நான் தேங்காய் பால் ஆட் பண்ணதுனால அதெல்லாம் ஆட் பண்ணல. இப்போது நம்ம இது பண்ணி வச்சுருக்க பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையை குட்டி குட்டியாக பாயில் பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வந்து நம்ம அது உள்ளே போடுறோம். போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அதுலேயே நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி போடுறேன். ஏலக்காய் பொடி போட்டு நம்ம இனி பரிமாற வேண்டியது தான். பாருங்கள், டேஸ்டான பனம்பழ பால் கொழுக்கட்டை ரெடி. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது வேறு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.